வணக்கம் நண்பர்களே, KMS agriculture ஃபார்ம்லேருந்து சரவணன். இன்றைக்கி வந்து தேங்காயை பொறுத்த வரைக்கும் விற்கிறது வாங்குறது ரெண்டு பேருமே லாபம் பார்க்கணும். விற்கிறவங்களும் லாபம் அடையணும், வாங்குறவங்களுக்கும் கொஞ்சம் லாபம் வரணும், ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கும். இதில் வந்து ஏற்கனவே நாங்கள் தென்னை வீடியோ நிறையா போட்டிருக்கோம். ஆனால் ஏகப்பட்ட ஃபோன் கால் பண்ணி தென்னை அவரை நாங்கள் பண்ண போகிறோம், கொப்பரையாக பண்ணலாமா, இது பீஸ் கணக்கில் வாங்கலாமா, இதில் வாங்க, இது உரிச்சு வாங்குறதுனா எப்படின்னு சொல்லி நாங்கள் வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதையே வந்து ஃபோனில் டவுட்டு கேட்குறோம்னு சொல்லி கேட்குறாங்க. அரை மணி நேரம் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஃபோன் அட்டன் பண்ணுறது எதுனா ஃபோன் அட்டன் பண்ணாமல் நம்ம இருக்கக்கூடாது. ஓரளவு கொஞ்சம் அட்டன் பண்ணுங்கிறது அட்டன் பண்ணோம்னா இந்த மாதிரி கேள்வி தான் நிறையா வருது. கேட்ட கேள்வியே திருப்பி திருப்பி கேட்குறாங்க. ஓரளவு வீடியோவை பாருங்கள். நீங்கள் அனுபவம் கற்றுக்கிறது பண்ணுறதெல்லாம் பக்கத்து பக்கத்தில் எல்லா ஊர்லேயும் எல்லா பிஸ்னஸ் எந்த தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பக்கத்து பக்கத்தில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் தெரிஞ்சுக்கங்க, நேரடியாக போய் பாருங்கள். உட்காந்த இடத்துல உட்காந்துட்டு ஃபோன்லேயே எல்லாத்தையும் முடிக்க முடியாது. கொஞ்சம் நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அது மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு தேங்காய் வேணும் இல்லை தேங்காய் விற்கணும்னா ஃபோன் பண்ணுங்கள். இப்போ கூட நாங்கள் கரூரில் வந்து ஒரு 16 டன்னு ஒருத்தவங்க கவிதான்னு சொல்லி ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்கள்ட்ட 16 டன் இருக்காங்க. நீங்கள் தஞ்சாவூர் மாவட்டம்னா நீங்கள் ரொம்ப தூரம்னாங்க. இன்னொருத்தவங்க மும்பையிலேருந்து கேட்டாங்க. கசங்கள், அதாவது உரிச்சு நாள்பட்ட தேங்காய் கசங்கள்ங்கிறது கொஞ்சம் சாக்லேட் கலரில் இருக்கும். அதை அவங்கள அப்படியே கான்டாக்ட் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் வந்து அழகாக அவங்க உரித்து பேக்கேஜ் பண்ணி, அதாவது உரிக்கிறது வந்து நம்ம பாத்திக்காரவங்க காசு கொடுத்துடணும். மற்றபடி கை பார்க்குறது, ஏற்றுறது, படுதா போட்டு மூடுறது எல்லாமே வந்து வாங்குறவங்களோட இது எல்லாம் பண்ணி டாரஸில் தான் ஏற்றுனாங்க. ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அவங்க பணம் வந்து கூகுள் பே ஏதோ ஒன்று அனுப்பிடுவாங்க. அக்கௌண்ட்டில் அனுப்பினதுக்கப்புறம் நம்ம வண்டி இது பண்ணாங்க. நல்லா ஸ்மூத்தாக போயிடுச்சு அந்த பிஸ்னஸ்ஸு. நமக்கு அதில் ஒரு மன நிறைவு, அவ்வளோதான். ஒருத்தவங்க தேங்காய் வச்சுக்கிட்டு விற்கணும்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க கேட்டாங்க, அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையுமே இப்போ நாங்கள் தஞ்சாவூர் மாவட்டம்னா நாங்கள் போய் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. பக்கத்து பக்கத்தில் இந்த மாதிரி பக்கத்து மாவட்டங்களில் ஏதாச்சும் இந்த மாதிரி தேவைப்படுறவங்கள கான்டாக்ட் பண்ணிவிட்டோம். இதே மாதிரி 2-3 பேருக்கு செஞ்சுட்டோம். இதில் இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் நிறையா வச்சுக்கிட்டு விற்கணும்னு சொன்னீங்கனாலும் சொல்லுங்கள். நீங்கள் மெசேஜ் போட்டாவே போதும், நாங்கள் பார்த்துருவோம். அதேமாதிரி தேங்காய் வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு டவுட் எப்படின்னா பீஸ் கணக்கில் வாங்குறது பெஸ்ட்டாக இதில் வாங்குறாங்க. அது வந்து அவங்கவுங்களோட தேவையை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து இப்போ வெளியிலலாம் போகிறது, இப்போ கூட நாங்கள் ஆந்திராவுக்கு வந்து ஒரு லோடு ஏற்றினோம். அது வந்து பெரிய டாரஸ் தான். அது கிட்டத்தட்ட இதுவும் 35 டன் ஏற்றலாம். எல்லாம் பச்சை காய், குடுமி காய். இப்போ இது மொத்தமாக இந்த மாதிரி போகும்போது நம்ம பீஸ் கணக்கில் விற்கிறோம் அப்படிங்கிற போதெல்லாம் ஒரு 10,000 12,000 காய்க்கு மேலே ஏற்ற முடியாது. இந்த மாதிரி ஏற்றும் போது நமக்கு காய் நிறையா நம்ம நமக்கு நிறையா உரிச்சி ஏற்றும் போது நிறையா ஒரு 35,000லேருந்து 40,000 வரைக்கும் ஏற்றலாம்னு வச்சுக்கோங்க. இன்னொன்று தேங்காய் சைஸ் ஒரே மாதிரி அரை கிலோவுக்கு மேலே தான் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா தேங்காயும் அரை கிலோவுக்கு மேலே ஆவரேஜாக வரும். இருந்தாலும் அதுலேயும் ஒன்று ஒன்று 300 கிராம் 150 கிராம் தேங்காய்லாம் இருக்கும். அதுக்கு தான் வண்டி மேலே ஏறி காமிச்சிருக்கோம் பாருங்க. அதில் வந்து தலைக்காயின்னு சொல்லுவாங்க. 600 கிராம் 700 கிராம் தேங்காய் ஃபஸ்ட்டில் போட்டிருக்காங்க பாருங்க. அந்த ஃபஸ்ட்டில் லாஸ்ட்டில் இருக்கிறது அந்த பெரிய தேங்காய், நடுவில் இருக்கிறது மீடியம், இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது சின்ன தேங்காய். அந்த சாக்கிலலாம் கட்டுறாங்க பாருங்கள். இது வந்து பொடிக்காயின்னு சொல்கிறது. அதாவது இதெல்லாம் வந்து நீங்கள் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது 8 ரூபா 9 ரூபா அந்த மாதிரி விற்றுட்டு இருப்பாங்க. அந்த மீடியம் ஓரளவுக்கு போவோம். அந்த பெரிய காய் கிட்டத்தட்ட கிலோ 30 ரூபா 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. சென்னையிலலாம் 50 ரூபா போயிட்டுருக்கான். நம்மள்கிட்ட வாங்குறது இவங்க ஒரு வெயிட்டு ஒரு கிலோ வந்து இன்றைக்கெல்லாம் வந்து 27 ரூபா 28 ரூபா போயிட்டுருக்கு. இப்போ ஒரு கிலோன்னு சொல்லி வாங்கி இவங்க பிரித்து விற்கும் போது எவ்வளோ லாபம் வரும் என்னங்கிறத நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காய்ங்கிறது ஆவரேஜாக அரை கிலோ வரும்னா எல்லாமே உங்களுக்கு சொல்லி வச்சோம்னா நம்ம தயார் பண்ணுறது கிடையாது பாருங்க. தேங்காய்ங்கிறது இயற்கையாக விளையிறது. அதில் வந்து ஒன்று 700 கிராம் இருக்கும், ஒன்று 750 இருக்கும், இன்னொன்று 500 இருக்கும், 400 இருக்கும், 300 இருக்கும், 250 வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த தேங்காய்லாம் வந்து 800 கிராம் ஒரு தேங்காய் இருக்குது. வெயிட்டு போட்டு பார்த்தோம், ஒரு கிலோ கிட்டத்தட்ட நெருங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எல்லா தேங்காயும் அந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருங்க. தேங்காயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மொத்தமாக வந்து இந்த மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு குடுமி, அந்த குடுமிக்கு வந்து ஒரு டன்னுக்கு 30 கிலோ கழிப்பாங்க. ஒரு டன்னுக்கு 30 கிலோ கழிச்சிட்டு பாக்கி உள்ளதுக்கு நீங்கள் ஆவரேஜாக வெயிட்டு போட்டு காசு கொடுத்துட போகிறாங்க. பீஸ் கணக்கில் வாங்க போனோம்னா ஒரு பீஸ் இவ்வளோன்னு சொல்லி இன்றைக்கெல்லாம் ஒரு 10, 50, 11 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. அதில் வந்து லாபக்காய் உண்டு. லாபக்காய் வந்து நாங்கள் எங்கள் ஏரியாவில் வந்து 100க்கு 8 காய் லாபக்காய் கொடுத்துட்ருக்கோம். சில ஏரியாவில் வந்து 6 காய் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டது தான் இதெல்லாம். நாங்கள் 100க்கு 8 காய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பீஸ் கணக்கில் வாங்கிட்டு போய் சில பேர் சில்லறையாக கொஞ்சம் கொஞ்சமாக விற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க அந்த மாதிரி செய்யலாம். சில பேர் இந்த கல்யாணத்துக்கு இதுக்கெல்லாம் வேணும், கல்யாணத்துக்கு பை போட்டு கொடுக்குறதுக்கு அதுக்கெல்லாம் வேணும்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் டைரெக்டாக போய் வியாபாரிக்கிட்ட வாங்குறத விட ஏதாச்சும் சின்ன விவசாயிகள் வந்து ஒரு 500 காய் 1000 காய் விற்கிறவங்க, இந்த சின்ன தென்னந்தோப்பு உள்ளவங்கள்ட்ட போய் நேரடியாக வாங்கினீங்கன்னா விவசாயிகளுக்கும் லாபம் கிடைக்கும், வாங்குற உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். ஏதோ ஒருத்தவங்க பயனடைஞ்சால் சரிதாங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக உரிச்சு ஏற்றும் போது எல்லாத்தையும் பக்காவாக இதை எதுக்கு நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம்னு சொன்னோம்னா, தேங்காயை ஏற்றும் போது நிறைய பேர் அழுகலோடு ஏற்றி விட்டுறாங்க அப்படின்னா ஒரு சில பேர் செஞ்சுருப்பாங்க. தேங்காயை உரித்து அதை வந்து ஒரு 6-7 பேர் கை பார்த்து, கை பார்க்குறதுனா ஆட்டி பார்த்து அதில் வந்து உடசல் ஒல்லி அழுகல் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஏற்றுறாங்க பாருங்கள். அதில் இப்படி தான் ஏற்றுவாங்க, இப்படி தான் பேக்கேஜ் ஆகுதுங்கிறதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். தேங்காயை வந்து இந்த தரம் பிரித்து ஏற்றிடுறாங்கங்கிறதையும் காமிச்சிருக்கோம். ஓகே விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.